ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் pm கிசான் சம்மான் நிதி தொகையோட இருபதாவது தொகை இவர்களுக்கு மட்டுமே தான் நீ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான மாற்றத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு இந்த pm கிசான் திட்டத்தின் கீழே வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பத்தொம்போது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இருபதாவது தவணையும் வழங்கப்பட இருக்குது. அதுக்காக தான் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இகேஒய்சியும் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் பண்ணுற பட்சத்தில் தான் இந்த இருபதாவது தவணைக்கான நிதியானது உங்களோட அக்கௌண்ட்டில் விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் சரியான நபராக உங்களுக்கான இந்த அமௌண்ட் வருமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் pm கிசான் வெப்சைட்டில் போயிட்டு டைரெக்டாக செக் பண்ணிக்கலாம். அதில் pm கிசான் வெப்சைட்டில் போயிட்டு ஃபார்மர்ஸ் கார்னரில் போய் பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் உங்களோட மாவட்டம், உங்களோட தாலுக்கா, கிராமமெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம் அல்லது உங்களோட ஆதார் நம்பரை போட்டிங்கனாலே உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் வரும். அதில் உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம்.